கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? வாய்தா கோர்ட்டுக்கு வரக்கூடாதா? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ?
யாரு உங்க ஆபீஸுக்கு நாங்க வரலையே.
கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? இல்ல, கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ?
வக்கீலா இருந்துட்டு ரவுடிசம், ரவுடிசா, ரவுடிசா.
நீங்க தான்.
நீதான் யார் ரவுடி? வக்கீலா இருந்துக்கிட்டு ரவுடி பேமிலி பண்ணிட்டு இருக்கிற. யோ, வா என்கிட்ட, உங்ககிட்ட பேசிட்டு.
என்ன மிரட்டுற? மிரட்டுற நீ? ஏய், மிரட்டுற நீ? என்ன மிரட்டுற? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ற? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? ஏய், கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ நீ? ஏய், ஏய், தப்பது. அவன மிரட்டுறான் உங்களை. அவனுக்கு உங்களை மிரட்டுறான். எதுக்கு உங்களை மிரட்டுறான் இருந்தாலே? உங்களை முதல்ல அப்புறப்படுத்துங்க. அப்புறப்படுத்துங்க. எப்படி வண்டி எடுக்கிறது? சார், ஏய், என்னங்க தவறுங்க அது? எங்களுக்கு வாய்தா இருக்கு, கோர்ட்டுக்கு வந்துருக்கோம்.
உண்மைதான்.
கோர்ட்டுக்கு வந்துருக்கோம்ல. இவன் ரவுடித்தனம் பண்றான். அதெல்லாம் தப்புங்க அது. அவர் பண்ண தப்பு.
சார், நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடிங்கிறாங்க அவரு?
கைது பண்ணுங்க அவங்க. கைது பண்ணுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க.
வக்கீல்லாம் கரெக்டா பேசணும் ஜி. ரவுடி பையன் சொல்லக்கூடாது. நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடியா? ரவுடிங்கிறீங்க. அவரை முதல்ல கரெக்டா பேச சொல்லுங்க சார். முதல்ல சார், நீ அவரை கரெக்டா பேச சொல்லுங்க. வக்கீல்னா என்ன வேணா பேசலாமா?
சார், முதல்ல அப்புறப்படுத்துங்க சார். சார், நீங்க எங்க எதுக்கு சார் கும்பிடுறீங்க? சார், அவர் வந்து ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா? அது இருக்கு, ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா? சார், என்ன சார், வந்து திட்டுறான் சார். சார், இவங்க எதுக்கு சார் கோர்ட்டுக்கு வரவங்க எதுக்கு மிரட்டுறாங்க? சார், கோர்ட்டுக்கு வர்றவங்க ஏன் வெளியில? நான்